இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஒரு விழிப்புணர்வுக்குரிய ஒரு செய்தி. முக்கியமாக இந்த ஸ்கூல் பருவம், காலேஜ் பருவம் இப்படி உள்ள குழந்தைகளுக்காக, டீனேஜ் பிள்ளைகளுக்காக உள்ள ஒரு முக்கியமான ஒரு இதை ப பகிர்ந்துக்கிறணுங்கிறதுடைய பதிவு. பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஒரு அம்மா அப்பா ரெண்டு பேரும் வந்து ரொம்ப, அம்மாவும் வேலைக்கு போகிறாங்க, அப் அப்பாவும் வேலைக்கு போகிறாங்க. ரெண்டு பேருமே இது சிங்கப்பூரில் நடந்து எனக்கு ஃபோன் பண்ண ஒரு விஷயம். ஃபோன் பண்ணி என்கிட்ட கேட்டுக்கிட்டதை வந்து நான் அவங்க பேர் ஊர் சொல்ல வேண்டாம்னா, நான் ஊரை சொன்னால் ஊரில் ஆயிரத்தெட்டு பேர் இருப்பாங்க. அதுக்காக நான் சிங்கப்பூரை வந்து அந்த ஊரை பற்றி சொல்கிறேன். ஆனால் அந்த பேரை சொல்ல நான் விரும்பலை. ஆனால் இந்த நியூஸை பார்க்குற அந்த நபருக்கும் கண்டிப்பாக இதை பற்றி தெரிய வரும், யாரை பற்றி சொல்கிறாங்க அப்படிங்கிறது. சரியா? இப்போ வந்து ஸ்கூல் பிள்ளைய வந்து லீவு டைம் வருது அப்படிங்கும்போது என்ன, பெ பெரும்பாலும் ஸ்கூலில் வந்து பிள்ளைங்க லீவு எடுத்துக்கிறதுங்க, காலேஜில் லீவு எடுத்துக்கிறதுங்க. இந்த ஸ்கூல் பருவத்தில் தான் வந்து மார்க்கு கம்மியாக இருந்தாலும் கண்டினியூவாக ஸ்கூலுக்கு போனோம்னா அதுக்கு வந்து நல்லா ஒரு நல்லா கண்டினியூவாக வந்திருக்கு அந்த குழந்தைன்னு சொல்லிட்டு நல்லடக்கம்னு சொல்லிட்டு மார்க்கை ஒரு பத்து ப பத்து இருபது மார்க் எக்ஸ்ட்ரா போட்டு அவங்கள பாஸ் பண்ணக்கூடிய இது தன்மை நாங்கள் படிக்கிற காலத்தில் இருந்துச்சு. இப்போ உள்ள அந்த குழந்தைகளுக்கெல்லாம் இன்னும் இருக்குது, இல்லாமலாம் இல்லை. இப்போவும் வந்து முன்னாடிலாம் வந்து டீச்சர்ஸ் எல்லாம் வந்து கடுமையாக தண்டிப்பாங்க, அவங்கள அடிப்பாங்க வைப்பாங்க. இப்போல்லாம் வந்து டீச்சர்ஸுக்கு அடிக்கிறது இல்லை, கண்டிக்கிறது இல்லை. கண்டிக்கிறாங்க, ஆனாலும் அவங்கள அவங்கள எதிர்த்து பேசக்கூடிய மாணவர்கள்லாம் ஆயிட்டாங்க. ரெண்டாவது போலீஸு கோர்ட்டு அப்படிங்கும்போது அவங்களே வந்து வீட்டில் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கும். அதெல்லாம் விட்டு பிள்ளைகளுக்காக மாதா பிதா குரு தெய்வம் மாதிரி குருமார்களாக இருந்து அந்த பிள்ளைகளை ஒரு தூண்டி நெருப்புல எரியக்கூடிய திரியை தூண்டி விடுற மாதிரி தூண்டி விடக்கூடிய குருமார்களாக தான் இருக்காங்க. அந்த திரியை சுடர்விட்டு எரியும் போது ஒரு கலெக்டராகவோ இன்ஜினியராகவோ ஒரு பெரிய பதவிக்கு வரும் டாக்டராகவோ வரும்போது அதோடு இவங்க சம்பாத்தியத்தை பண்ணி இவங்களுக்கு கொடுக்க போகிறது கிடையாது. இவங்க பேர் ஒரு சிலர் தான் சொல்கிறாங்க, ஒரு சிலர் சொல்லவும் மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து ஒன்றாவது படிக்கும்போது ஒரு டீச்சரை பார்த்துருப்பாங்க, அஞ்சாவதுல ஒரு டீச்சரு, ப்ளஸ் டூவில் ஒரு டீச்சரு, அப்புறம் காலேஜ் அப்படிங்கும்போது நிறைய பேர் மாறி மாறி போகும்போது அதில் ஒரு டீச்சரையாவது மனசில் வச்சு அவங்களுக்கு நன்றி உடனே இருப்பாங்கங்கிறதும் சில மாணவர்கள் தான் அப்படி இருக்காங்க. ஒரு சிலர்லாம் அதை மறந்துடுறாங்க. ஆனால் இவங்க அந்த ஸ்கூல்லையே வாழ்க்கையை ஓட்டி ஓட்டி அவங்க ஸ்கூல்லையே அவங்க வாழ்க்கையே இறுதி காலம் முடிகிற வரையும் முடியுது. அதுவும் இல்லாமல் அவங்கள ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அவங்க வந்து ரிட்டையர்மெண்ட் ஆகி வீட்டுக்கு போயிடுறாங்க. இதுதான் அவங்களுடைய தலையெழுத்தே அவங்களுக்கு ஸ்கூல் குருமார்களுடைய இது. ஆனால் பிள்ளைகளை ஒரு நல்ல ஒழுக்கமாக கொண்டு வருவோம் அப்படிங்கிறனால தாயும் தகப்பனும் வேலைக்கு போகிறாங்க. வேலைக்கு போயிட்டு பிள்ளைகளுடைய ஆசைகளை எல்லாமே பூர்த்தி பண்ணுறாங்க. பிள்ளைய சம்பாரித்து கொடுங்கன்னு சொல்லி கேட்கல. பிள்ளைகளுக்காக சொத்து சேர்க்குறாங்க. பிள்ளைகளுடைய படிப்பு செலவுக்கு, பிள்ளைகளுடைய ட்ரெஸ்ஸுக்கு, பிள்ளைகளுடைய ஆடம்பரத்துக்கு, பிள்ளைகளுடைய விளையாட்டு பொம்மையில் இருந்து அந்த பிள்ளை கடைசியில் லேப்டாப் முதற்கொண்டு அந்த பொண்ணு கரியர் பூரா வந்து கிளியர் பண்ணுற வரையும் மொத்தமும் தாய் தகப்பன் தான் முக்கியத்துவம் எடுத்துக்கிறாங்க. ஆனால் அந்த தாய் தகப்பனுடைய வேதனைகளையும் துன்பத்தையும் இந்த குழந்தைய கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கறதில்ல. அம்மா வந்து எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அப்பா எப்படி கஷ்டப்படுறாங்க, காலையில் சமையல் பண்ணி தான் பிள்ளையும் பார்த்துட்டு அவங்க வேலைக்கும் ஓடுறாங்க. திரும்பி அவங்க கொண்டு வர காசை பிள்ளைகளுக்கு செலவு பண்ணுறோம், கரண்ட் பில் கட்டவும், வீட்டு பிரச்சனையை பார்க்கவும், இதில் வந்து நோய் நொடிகளை பார்க்கவும், சுற்ற சொந்தக்காரவங்களில் யாராவது இறப்புகள் ஏற்பட்டால் இப்படி ஏகப்பட்டதை சந்திச்சுட்டு இந்த குழந்தைகளுக்காக தன்னுடைய வாழ்க்கையை முழுவதும் அர்ப்பணம் பண்ணுறாங்க. ஆனால் இந்த குழந்தைங்க என்ன பண்ணிடுதுங்க, லீவு போடுறதும் இல்லாமல் இந்த குழந்தைய வந்து பப்புக்கு போகிறது, அதேமாதிரி சினிமாவுக்கு போகிறது. அப்படி சினிமாவுக்கு போகும்போது யார் கூட ஃப்ரெண்ட்ஷிப்பு, அதாவது லேடிஸ் மாத்திரம் போகிறாங்களா? அப்படி கிடையாது. அவங்களோட சேர்ந்து ஜென்ஸும் சேர்ந்து போவாங்க. ஜென்ஸும் போனால் என்ன, பஞ்சு நெருப்பும் பக்கத்தில் இருந்தால் என்ன ஆகும், பற்றிக்கும். அதனால் அவங்க அங்கே போயிட்டு அவங்க சும்மா இருப்பாங்க. ஏதாவது சில்மிஷம் பண்ணுறதோ, அவங்களுடைய ஆசைகளுக்கு இவங்க தூண்டி வைக்கிறதோ, இப்படி இதில் வந்து யார் குளிர் காய்வாங்க அதிகமாக? ஆண்கள் தான் நிறையா குளிர் காஞ்சிருவாங்க. ஆனால் இதனுடைய பாதிக்கப்படுறது யார்? பெண்கள் தான். இந்த பெண்கள் பாதிக்கப்பட்ட பெண் வந்து இதே மாதிரி சிங்கப்பூரில் பப்புக்கு போயிருக்கு. பப்புக்கு போன இடத்துல வந்து ஃப்ரெண்ட்ஷிப்புகளோடைய அவங்களுக்கு முன்னாடியே தவறுகள் நேரிட்டு இருக்கு. தவறாயிருச்சு. தவறான பிறகு மறுநாள் அந்த பையன் வந்து அந்த காதலை தெரிவிக்கிறதோ, அந்த காதலை தெரிவிச்சுட்டு அவளை அந்த பிள்ளைய வாழ வைக்கணும்னு நினைக்கிறதோ, அது இல்லாமல் மொத்தமாக கையை கழுவிட்டு அந்த பையன் அவன் வேலையை அவன் பார்க்க ஆரம்பிச்சிட்டான். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் அவனையே நினச்சி அந்த நேரத்தில் ப எல்லா சத்தியமும் பண்ணுறது, எல்லா நீ இல்லாமல் நான் இல்லை, என் அட்ரஸ் எடுத்துக்கோ, ஃபோன் நம்பர் எடுத்துக்கோ, நீ தான் என் உயிர் நான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறது, கையை இருக்கிறது, காலை இருக்கிறது, உனக்காக நான் மேலே இருந்து குதித்து செத்துருவேன்னு சொல்கிறது, இப்படி வாக்குறுதிகளை அள்ளி அள்ளி கொட்டுறது. அதில் பெண்கள் வந்து மயங்கி போய் நம்மளை நம்மளை இல்லாமல் வாழ முடியாது, நம்ம தான் ஐஸ்வர்யா தங்கச்சி அப்படின்னுக்கிட்டு நினப்பு மனசில் ஊறுறது, ஒரு பட்டாம்பூச்சி பறக்கிற மாதிரி மனசில் பறக்குது. அதெல்லாம் வந்து அந்த நெருப்பை அணைக்கிற வரையும் தான். அதுக்கப்புறம் வந்து இதில் முழுசாக பாதிக்கிறது பெண்களாக தான் இருக்கும். தயவு செய்து கரும்பு கரும்பு கட்டோடு இருந்தால் எறும்பு எங்கும் வரும். முதல்ல உங்களுடைய வாழ்க்கையை, உங்களுடைய கரியரை வந்து பூர்த்தி பண்ணுங்கள். உங்கள் காலில் நீங்கள் நிற்க பாருங்கள். உங்கள் தாய் தகப்பன் காலில் காசு வாங்கி சாப்பிட்றதோ, உங்கள் தாய் தகப்பனுடைய உடம்புல சவாரி பண்ணுறதோ அதை விட்டுட்டு தாய் தகப்பனை காப்பாற்றக்கூடிய தன்மை உங்களுக்கு வரணும். அந்த நிலைமை வர்ற வரையும் உங்கள் உடம்பையும் உடலையும் உங்களுக்கு நீங்களே தான் பாதுகாப்பாக இருக்கணும். வலிசு தாயை ஏமாற்றிட்டு தகப்பனை ஏமாற்றிட்டு நீங்கள் செய்யக்கூடிய தப்பு உங்களுக்கே அது ஆபத்தில் வந்து முடியும். இன்றைக்கி அந்த குழந்தை வந்து கர்ப்பமாகி கண்ணீர் விட்டு அழுது எனக்கு ஃபோன் பண்ணி நான் என்ன பண்ண முடியும், தாயிட்டையும் சொல்ல முடியல, தகப்பட்டையும் சொல்ல முடியல, டாக்டர்கிட்ட போனால் ஒன்று அம்மா கூட்டு வாங்கிறாங்க, இல்லை அப்பா கூட்டு வாங்கிறாங்க, இல்லை உன் கணவரை கூட்டு வாங்கிறாங்க. எனக்கு கல்யாணமும் ஆகாமல் நான் ஒரு படிக்கிற பருவத்தில் நான் மா கருவில் குழந்தைய வச்சுருக்கேன் அப்படின்னு நான் சாக போகிறேன்னு சொல்லி எனக்கு ஃபோன் பண்ணி ஒரே அழுக. அப்போ நான் என்ன செய்ய முடியும் சொல்லுங்கள்? ஒரு தாயாக இருந்து நான் என்ன சொன்னேன், நீ உன் உன்னை நல்லா புரிஞ்சுக்கிறது உங்கள் தாயும் தகப்பனும். யார் உங்கள் ரெண்டு பேரில் ஒருத்தவங்க கண்டிப்பாக வந்து ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. ஒன்று தாய் ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க, இல்லை தகப்பன் ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. யார் உனக்கு ரொம்ப அன்பாக ஆறுதலாக இருக்காங்களோ அவங்கக்கிட்ட நீ கண்டிப்பாக உண்மையை சொல்லிடு, அவங்க உனக்கு அதுக்குரிய பதிலை வந்து எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைக்கு ஆறுதல் சொல்லியிருக்கேன். நீ இறந்து போனால் உன்னை கஷ்டப்பட்டு வளர்த்து ஆளாக்கி இவ்வளோ தூரம் கொண்டு வந்த தாய் தகப்பனுக்கு நீ பெரிய துரோகம் பண்ணுறது இன்னும் பெரிய துரோகத்துக்கு ஆளாக வேண்டியது வரும். நீ உண்மையே உன் தாயிட்டையோ தகப்பன்ட்டையோ நீ சொல்லு, அது கண்டிப்பாக ரெண்டு அடி அடிப்பாங்க, அவ்வளோதான், ரெண்டு திட்டு திட்டுவாங்க, ஆனால் கொல்ல மாட்டாங்க எந்த தாய் தகப்பனும். அதுக்குரிய வழியை தாய் உனக்கு காட்டுவாங்கன்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா இந்த பதிவை ஏன் நான் சொல்கிறேன்னா, தயவு செய்து எல்லா பெண்களும் விழிப்புணர்வோடு இருங்க. ஆண் பிள்ளைகளுக்கு வந்து ஆம்பளை பிள்ளைங்க வந்து என்றைக்குமே வந்து எங்கள் பாட்டி ஒரு கதை சொல்லும். அதாவது ஆண்கள் வந்து செகதி உள்ள இடங்கள்ல காலை அமுக்குவாங்க, தண்ணி கண்ட இடத்துல காலை கழுவிட்டு வீட்டுக்கு வருவாங்கன்னு. ஆனால் பெண்கள் அப்படி கிடையாது. பெண்கள் வந்து பூவுக்கு சமமானவங்க, கசக்குனாலும் தெரிஞ்சிரும். அதே மாதிரி ஒரு புது புது கோடி துணிக்கு சமமானவங்க. ஒரு தடவை கட்டிட்டோம்னா அந்த துணியை திருப்பி பழைய துணியாயிரும். அது மாதிரி நம்மளை நாமே தான் பாதுகாத்துக்கிறோணும். நம்ம நம்ம எவ்வளோ திடமா இருக்கிறோமோ, நம்ம சுதந்திரம் கிடச்சிருக்கு, அந்த சுதந்திரத்தை நம்ம வீண் பண்ணாமல் அதை நம்ம பாதுகாக்கணுங்கிறதுக்காக இந்த பதிவு நான் சொல்கிறேன். பெண்கள் எல்லாருமே எல்லாருமே பெண் பிள்ளையிலேருந்து பெண்கள் வரையும் தன்னுடைய உடம்பை எக்காரணத்தை கொண்டு யாரும் ஒரு பஸ்ஸில் போனால் கூட யாரும் இடிக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய உடம்பை யாருக்கும் நம்ம வந்து ரொம்ப அசால்ட்டாக தாரை வார்த்து கொடுக்காதீங்க. அது உயிருக்கே ஆபத்தில் போய் முடியும். இது இதை போய் கேட்க போனால் அந்த பிள்ளை உயிருக்கும் ஆபத்தாயிரும். அதனால் மாதா பிதா குரு தெய்வம் இந்த மூணு பேர் தான் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி. அது மாதிரி நீங்கள் தனியாக எங்கேயாவது போறீங்கன்னா கண்டிப்பாக அங்கே உள்ள போலீஸ் ஆஃபீஸரு இல்லைன்னா ரோட்டில் வந்து இந்த செக் போஸ்ட்லலாம் நிற்பாங்க ஆஃபீஸர், போலீஸ்காரவங்க. அவங்ககிட்டலாம் நீங்கள் உதவி கேளுங்க, அட்ரஸ் கேளுங்க, என்ன வேணாலும் உதவி கேளுங்க. ஆனால் தேவையில்லாத ஒரு ஆளுக்கிட்ட போய் உதவி கேட்க, அட்ரஸ் கேட்கலாம் கேட்காதீங்க. அதுவும் உங்களுக்கு உயிருக்கு ஆபத்தாயிரும். ஹரஹர மகாதேவ். வாழ்க வளமுடன்.